மதுரை பதினெட்டு, வெள்ளோடு பத்தொன்பது. மதுரை பதினெட்டு, வெள்ளோடு பத்தொன்பது.
பாண்டியா கத்தி மட்டும் கொஞ்சம் கொடுத்து விடுங்க பக்கம்.
இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள். மதுரை பத்தொன்பது, வெள்ளோடு பத்தொன்பது. கடைசி நான்கு நிமிட ஆட்டங்கள் ஆடுகளம் இரண்டில்.
பாண்டியா கத்தி இந்த பக்கம் கொடுத்துடு.
தம்பி இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் பத்தொன்பது பத்தொன்பது.
கார்த்திக் கத்தி கத்தி மட்டும் வாங்கிக்க.
தராங்கண்ணா தராங்கண்ணா.
கத்தியெல்லாம் வந்து பாக்கெட்ல வச்சுக்கணும், ஓசுல இருக்கக்கூடாது. அங்கிருந்து சும்மா கிளம்பி வந்துடுறது. ஏ மூஞ்சில ஏ பாத்துடா, என்ன கல்யாணம் வேற ஆகல, பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. கல்யாணம் வேற பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, மூஞ்சிய காயம் பண்ணிட்டு.
மதுரை இருபது, வெள்ளோடு பத்தொன்பது. மதுரை இருபது, வெள்ளோடு பத்தொன்பது.
போய் பார்த்துட்டு வாப்பா, நான் வேணா பத்து நிமிஷம் நிறுத்தி வைக்கிறேன் மேட்சை. தம்பி நான் வேணா மேட்ச் இங்க நிறுத்துறேன் ஒரு பத்து நிமிஷம். அப்படியா? சர்க்யூட் யாராவது இருந்தா கழட்டிட்டு வா. அதான் அங்க இருக்குல்ல, ஏதோ ஒன்று எடுத்துக்க.
ஆடுகளம் இரண்டில் கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள். மதுரை இருபது, வெள்ளோடு பத்தொன்பது. ஒரு வெற்றி புள்ளி முன்னணியில் மதுரை. மீண்டும் இரு அணிகள் சம வெற்றி புள்ளிகள் இருபது இருபது. மதுரை இருபது, வெள்ளோடு இருபது. இதனை அடுத்த ஆடுகளம் இரண்டு அணிகள் ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை, தந்தை பெரியார் ஈரோடு. தம்பி ரவுண்டு முடிஞ்சு கொஞ்சம் கிரவுண்டுக்கு வந்து நின்னு பார்க்கலாம். தந்தை பெரியார் ஈரோடு, ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை, ரெண்டு டீமும் கிரவுண்டு கிட்ட வந்து நின்னுங்க.
அந்த கோர்ட்ல லைவ் இல்லைங்க, அந்த கோர்ட்ல மேட்சே நடக்கல. இந்த லீக் மேட்ச் மட்டும் ஒரு ஆறு அங்க போட்டிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ
ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து Velammal sports academy Chennai, G L sports club Erode தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதெல்லாம் தனியா கவனிச்சாதான். தனியா கவனிக்கணும்.
Velammal sports academy Chennai, G L sports club Erode தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் பணம் தான், பணத்துலதான் இயங்குது உலகமே.
ஆடுகளம் ஒன்றுக்கு
கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள். ஆடுகளம் இரண்டில்
தம்பி குயிக்க கட்டுங்கப்பா.
துரை சிங்கம் இல்ல, தூத்துக்குடி இல்ல, தூத்துக்குடி கொத்தனார் தான் இருக்கிறாரு. தூத்துக்குடி கொத்தனார்
வெள்ளோடு இருபத்தி ஒன்னு, மதுரை இருபது. வெள்ளோடு இருபத்தி ஒன்னு, மதுரை இருபது.
சார் கொடுத்து கூப்பிடுறது மட்டும் தான் எங்க வேலை. அப்பா பாட்டா பண்ணுங்க. என்ன அது பாட்டு பாட்டு ஓடுது.
ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிட ஆட்டங்கள். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிட ஆட்டங்கள். இருபத்தி ஒன்னு இருபது. வெள்ளோடு இருபத்தி ரெண்டு, மதுரை இருபது. வெள்ளோடு இருபத்தி ரெண்டு, மதுரை இருபது.
களம் ஒன்றில் களத்தில் வீரர்கள்.
அண்ணா ஊதுங்கண்ணா, டீம் உள்ள இறங்கி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. டீம் வரலைன்னா கூப்பிட்டுட்டே இருக்கிறீங்க, டீம் இறங்கினா ஊத மாட்டேங்கிறீங்க. இங்க சொல்றேன், டீம் இறங்கலைன்னா கூப்பிட்டுட்டே இருக்காங்க, இறங்கி அஞ்சு நிமிஷம் ஆச்சு ஊத மாட்டேங்கிறாங்க. டீம் இறங்கிருச்சு, அஞ்சு நிமிஷம் ஆச்சு, ஆறு நிமிஷம் ஆச்சு. டீம் வர்றதுக்குள்ள டேப் போட்டு ரெடி பண்ண மாட்டேங்கிறீங்க கிரவுண்டை.
என்ன ஸ்ரீமுருகா கேட்டரிங் தம்பி, ரவுண்டு முடிஞ்ச எவ்வளவு நேரம் ஆகுது? தந்தை பெரியார் ஈரோடு, கொஞ்சம் வாங்கப்பா. பனி பெஞ்சுதுன்னா அவ்வளவுதான்ப்பா, ஆட முடியாது இந்த கிரவுண்ட்ல. கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்க எல்லாரும். தந்தை பெரியார் ஈரோடு, ஸ்ரீமுருகா கேட்டரிங் கண்ணா கொஞ்சம் குயிக்கா வாங்கப்பா. பனி பெஞ்சிட்டு இருக்கே, அப்புறம் செகண்ட் கோர்ட்ல மேட்ச் நடக்காது.
ஸ்கோர் ஷீட் கொடுங்கண்ணா சங்கர்ண்ணா.
ஆனா கணக்கு போட்டுட்டு இருக்கேன், நான் கொடுத்துறேன்னா.
நன்றிங்கண்ணா.
நான் ஆடுறம் ரெண்டுல ஸ்ரீமுருகா கேட்டரிங் கோவை, தந்தை பெரியார் ஈரோடு. வாங்க தம்பி. நான் ரவுண்டு ஒவ்வொரு ரவுண்டு சொல்லிட்டே இருக்கிறாங்க சார். நான் அதனையும் எடுத்து சொல்லுங்க. ஆடு ஆடுறம் ரெண்டுக்கு
உங்களுக்கு வந்து முடிச்சிட்டீங்க வாங்க.
ஓகேண்ணா.
செகண்ட் கோர்ட்டு வந்து லைவ் இல்லைங்க. செகண்ட் கோர்ட் ஆக்சுவலாக மேட்சே நடக்கல. இந்த லீக்கு மட்டும் ஒரு ஆறு மேட்ச் அங்கே போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நடக்குமான்னு தெரியல.
ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து Velammal sports academy Chennai, G L sports club Erode தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓப்பன் ground, இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் வழுக்க ஆரம்பிச்சிடும். பனி நல்லா பெய்யுது.
அப்படி இந்த மேட்ச் முடிஞ்சாலும் உள்ள வரணும். ஆடுகளம் ஒண்ணுக்கு G L sports club Erode, Velammal sports academy Chennai.
தம்பி கோவை வேண்டாங்க தம்பி, தந்தை பெரியார் ஈரோடு வாங்க தம்பி கிரவுண்டுக்குள்ள.
தம்பி ஸ்ரீமுருகா வந்துட்டாங்க. தந்தை பெரியார் ஈரோடு வேகமா வாங்கப்பா. அண்ணா அதுக்கடுத்து இந்த கிரவுண்ட்ல ரவுண்ட் சொல்லுங்கண்ணா.
அந்த ரெண்டு டீம் இறங்கிப்போம். முதல்ல
டச்சு டச்சு டச்சு. என்ன ஆடியன்ஸ் எல்லாம் தூங்கிட்டீங்களா? பரபரப்பே இல்லாம இருக்கு.
ஹலோ ஹலோ அண்ணா இந்த கிரவுண்டுக்கு கிளோசிங் சொல்லிருந்தேன்.
பார் ஊதுனா சுதாகர் செந்தில், தலைமை நடுவர் சங்கர்.
சரியா
என்ன நண்பா எப்படி இருக்க? ரொம்ப நாளா காணா. நம்பி ஒரு சிங்கம் தயவு. ஆ உழவன் நல்ல டீம் ஆச்சே, ஏன் திணறாங்க? இது தேர்ட் ரைடு இல்லைனாலும் ஸ்கோர் பண்ணி தான் ஆகணும். லாஸ்ட் பிளேயரு அது சப்ஸா.
Tamizhan டீம் எட்டு, உழவன் டீம் ஒன்று. Tamizhan டீம் பத்து, உழவன் டீம் ஒன்று.
நலம் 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 அறியாவல்.
Tamizhan பதிமூன்று, உழவன் இரண்டு. விறுவிறுப்பான ஆட்டம். நம்ம KABADDI போட்டியில இந்த ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா நுணுக்கமான திறமைகள் எல்லாம் நம்ம கத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மக்கள்.
வெள்ளக்கோயில் டீம்லாம் களத்திலே இல்லை நண்பா. பிக்சர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க, கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்க. லீக்குக்கு வந்து நாலு போலு, மூணு மூணு டீமு, பன்னெண்டு டீம் தான். ஈரோடு டீம் மூணு,
கார்த்தி ஸ்கோர் சொல்லு.
மதுரை டீம் ஒன்று, கட்டக்குடி, பிரிஸ்ட்டு, வேலம்மாள் சென்னை,
களம் இரண்டில் தந்தை பெரியார் இரண்டு புள்ளிகள், ஸ்ரீ முருகா மூன்று புள்ளிகள்.
மத்தெல்லாம் திருப்பூர் டீம். ஆமாம், கோயம்புத்தூர் ஒன்று, கோயம்புத்தூர் ஒன்று.
ஆடுகளம் இரண்டில் அந்த போட்டியை தொடர்ந்து அனைத்து போட்டிகளுமே ஆடுகளம் ஒன்றில் மட்டுமே நடைபெறும். இந்த போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் Velammal sports academy Chennai, G L sports club Erode தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாமே ஃபர்ஸ்ட் கிரவுண்டு மட்டும் தான். நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது கோட்டு ஓப்பனாக இருக்கிறதுனால வழுக்கும், பனி இறங்குதில்ல.
Velammal sports academy Chennai, G L sports club Erode.
அடுத்த நாலு மேட்ச் டிசைடிங் மேட்ச். டிசைடிங்னா தெரியுமா நண்பர்களே? ஷேரிங் என்பது அனைவரும் எடுக்கும். கட்டக்குடி ஆடுவாங்க.
சரியான ஆடுகளத்தில் சரியான வீரர்கள்.
இன்னைக்கு டிசைடிங் மேட்ச் நாலு மேட்ச்சு, நாலுமே இந்த கிரவுண்டில் நடக்கும். பாருங்க பொறுமையா, நாலு மேட்சும் நல்லா இருக்கும்.
டிசைடிங் மேட்சுங்கிறது ரன்னர் வின்னர் காட்டுறது. ஒரு ஒரு பாலுக்கும் நாலு மேட்ச், அடுத்த வருஷம் நாலு மேட்ச். ஆ போனஸ் போட்டாங்க. ரீச் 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 ரீச். எத்தனை? மூணா நாலா? நாலு. போனஸ் பிளஸ் ஒன், அஞ்சு பாயிண்ட்.
பரபரப்பான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். வீரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
போனஸ் இருக்கா? போனஸ் இல்ல. போனஸ் அண்ணா, போனஸ் இல்ல, போனஸ் இல்ல. நாலு போல்ல ரன்னர் வின்னர் எடுத்தா எட்டு டீம் தான் வரும். எட்டு டீமை வச்சு ஃப்ரீ கோட்டர் ஆடுவாங்களா, கோட்டர் ஆடுவாங்களா? போனஸ் போடுங்க.
SRM பதினெட்டு Tamizhan.
இல்ல போனஸ் இல்ல, போனஸ் இல்ல. நாலு பாயிண்ட் தான், பதினேழு கரெக்ட்.
நன்றி நன்றி. Tamizhan பதினெட்டு, உழவன் நான்கு. தொட்டுப்பார், வெற்றி யார் பக்கம்? இதோ களத்தில்.
ஆடுகளம் ஒன்றில் இடைவேளை. இதுவரை ஆடிய ஆட்டத்தில்
அந்த கேள்வி கேட்கறது வந்து அவர் புரிஞ்சுக்கணுங்கிற பரத் வந்து புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக.
Tamizhan கல்லூரி பதினெட்டு புள்ளிகளையும்
நாலு போலு ரன்னர் வின்னர் ஆடுனாங்கன்னா எட்டு டீம் தான் வரும்.
உழவன் SPORTS கிளப் வெடிகாரம்பாளையம் நான்கு புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஃப்ரீ கோட்டர் வருமா கோட்டர் வருமாங்கிறது அவர் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஓ கோட்டர் தானே வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
சாப்பிடு சாப்பிடு சிவரு சிவரு சாப்பிடு.
எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது, அது என்னையும் சேர்த்து தான்.
இந்த போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் Velammal sports academy Chennai, G L sports club Erode தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு இந்த போட்டி முடிந்ததை ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தது வந்து வேலம்மாள் வெர்சஸ் G L sports. ஒரு ஒரு மேட்சும் போன மேட்ச் ஆடினா ஜிஎல் இப்போ இந்த மேட்சுக்கு வரணும். ரெண்டு கிரவுண்டில் போட்டால் இதுதான் கஷ்டம். உடனே உடனே திருப்பி திருப்பி ஆடணும். சேம் கோர்ட் பாயிண்ட்டு தெரியல யார் ஜெயிச்சாங்கன்ட்டு. மேட்ச் முடிஞ்சிருச்சா? இல்லை முடியல. ஏ தம்பி, அந்த கோர்ட்டு என்ன ஸ்கோரு? அங்கே டைட்டாக தான் போயிட்டு இருக்கு மேட்ச், ஈக்குவலாக போயிட்டு இருந்தது.
அமைதி, ஆற்றல்,
ஒன் சைடா போகுது, உட்காந்தே பண்ணு.
அறிவார்ந்த அணுகுமுறை, வெற்றியின் களத்தில்
அங்க எல்லாம் டைட்டா போகுது, இங்க எல்லாம் ஒன் சைடா போகுது.
வீரர்களின் சாகசங்கள்.
ஏ ஸ்ப்ரே வாங்கி எடுறா, மேட்ச் முடிஞ்சல ஓடி போய் அங்க கிரவுண்ட்ல இருக்கும் ஸ்ப்ரே வாங்கி அடிச்சுக்க. ரெண்டு மேட்ச் உட்காரு, நான் பண்றேன். அந்த மேட்ச் முடிஞ்சா நீ போய் சாப்பிட்டு வா. முப்பது மணி ஆச்சு. நான் சாப்பிட போக முடியாது, பார்க்கலாம்.
பொதுமக்களின் அன்பான கவனத்திற்கு, உள்ளார வரும் பொழுது நிறைய வண்டிகள் நிறைய வந்திருக்கீங்க, மகிழ்ச்சி, சந்தோஷம். அதை கொஞ்சம் ஒரு லைனா வச்சுக்கோங்க. இந்த வண்டிகள் எல்லாம் கொஞ்சம் பாதையில நடந்து போற மாதிரி, ஒரு கார் போற மாதிரி கொஞ்சம் இடம் விட்டு நீங்க கொஞ்சம் ஓரமா வண்டிகளை நிறுத்தணும்னு அன்போட கேட்டுக்கிறோம். பாதையிலே நிறுத்தி வச்சிருக்கீங்க, கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும்னு எல்லாத்தையும் அன்பா கேட்டுக்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இந்த போட்டியை தொடர்ந்து Velammal sports academy Chennai, G L sports club Erode தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Velammal sports academy Chennai, G L sports club Erode.
Tamizhan இருபத்தி ஒன்பது, உழவன் நான்கு.
கடைசி நாலு நிமிஷம், லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். ஆடு
ஆடுகளம் ஒன்றில் கடைசி நான்கு நிமிடங்கள். விறுவிறுப்பான ஆட்டத்தில் களத்தில் வீரர்கள். பொதுமக்களின் கவனத்திற்கு, அந்த பாதையில வண்டிகள் நிறைய பாதையிலே நிறுத்திடுறீங்க, கொஞ்சம் கவனம் செலுத்தி ஓரமா நிப்பாட்டுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மக்கள் போறதுக்கு வர்றதுக்கு சிரமமா இருக்கு. ஆடுகளம் ஒன்றில் லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய குழுக்கள் Velammal sports academy Chennai, G L sports club Erode தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி மூன்று நிமிட விளையாட்டு. கடைசி மூன்று நிமிடம் களம் இரண்டில்.
இந்த மேட்சோட எல்லாமே ஃபர்ஸ்ட் கிரவுண்டுன்னு சொல்லிட்டாங்க.
ஆடுகளம் இரண்டில் நடுவர்கள் கவனத்திற்கு இந்த போட்டியை தொடர்ந்து அங்க இருக்க ஸ்கோர் ஷீட்டு, டைமர் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆடுகளம் ஒண்ணுக்கு வந்துருங்க எல்லாருமே. போட்டி நிறைவுற்றது. Tamizhan தளவாய்ப்பட்டினம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்கள். விரைந்து வேலம்மாள் SPORTS அகாடமி சென்னை.